வணக்கம் மக்களே, நாமக்கல் இருக்கக்கூடிய ஆர்விகே fishing டேக்கிளில் ஆர்டர் போட்டிருந்த நம்மளுடைய ஃப்ராக் லூர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. என்னென்ன ஃப்ராக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்சல் செம்மையாக பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஆர்டர் போட்டிருந்த எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா தவறாமல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம ஆர்டர் போட்டிருந்த எல்லா பொருளுமே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஃப்ராக் 10 கிராமு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாய் ஃப்ராகு வெர்ஷன் 2, இப்போ ட்ரெண்டிங்கில் செம்மையாக போயிட்டுருக்கக்கூடிய வெர்ஷன் 2 ஃப்ராகு செம்மையாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ராப்ளூர் பிராண்டோடைய ஜூக்கி ஃப்ராகு 7 கிராமு. இதுவும் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஷார்ட்டாக சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது தாய் ஃப்ராக் வெர்ஷன் 2 லெவல் கிராமு, செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளூர் பிராண்டோடைய flash mini frog 6 gram, soft and செம்ம குவாலிட்டியாக இருக்குது. செம்மையாக மீன் பார்த்தீங்கன்னா ஹூக் ஆகும்.